எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
கடமை தவறாம இருக்கிறவங்க தாங்க நம்ம தனுசு ராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்மோடு பகிர வருகை தரும் சிங்கார கோவையிலிருந்து சிறப்பாக தனுசு ராசியை பத்தி பேச வருகை தரும் பேலன்ஸ் தியரி ஆசிரியர், cricket predictor, share market astrologer உயர்திரு சரவண சோமசுந்தரம் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஐயா வணக்கங்க ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
அஹ் ரொம்ப சந்தோஷம். ஆஹ் தனுசு ராசியினுடைய பெருமையை சொல்றதுக்காக கோவை மாநகரிலிருந்து வந்திருக்கீங்க. ஆஹ் உயர் திரு சரவணன் சோமசுந்தர ஐயா அவர்களோட பெருமையை சொல்லும்போது ஜோதிடத்துல ஒரு பெரிய ஒரு சகாப்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எப்படி கிருஷ்ணமூர்த்தி பத்ததி அந்த காலத்துல எப்படி ஒரு விஷயத்தை சொன்னாரோ, பேலன்ஸ் தியரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லி ஜோதிடத்துல இப்ப வந்து ஒரு மிகப்பெரிய இப்ப தற்சமயத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி துல்லியமான பலனை சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்திருக்காங்க அப்படின்னா துல்லியமான பலனை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை வந்து கண்டுபிடிச்சு ஏராளப்பட்ட ஏகப்பட்ட மாணவர்கள் உருவாக்கி இருக்காரு. ஏறக்குறைய கோவை மா மாநகர், அது இன்னும் கோவை மாநகர், ஏன்னா கோ கோவை நகர் அந்த காலத்துல வந்து பெரிய இந்த குமாரசாமியம், ஆஹ் யவனகாவியம், இந்த நூல்கள்லாம் கோவை கோயம்புத்தூர்ல தான் வெளியே எழுதி எல்லாம் பண்ணியிருக்காங்க. உரைகள் பண்ணது பூராமே எழுதப்பட்ட யவனகாவியம் எல்லாம் கோயம்புத்தூர் பண்ணதுதான். அப்படிப்பட்ட இடத்துல இருந்து வந்திருக்காரு ஐயா உயர்திரு சரவண சோமசுந்தரம் ஐயா அவர்களை வரவேற்று தனுசு ராசியின் பெருமைகளை கூறுமாறு, விசுவாச வருஷம் தனுசு ராசி புத்தாண்டு பலன்களை கூறுமாறு தங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம் சார்.
தங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வணக்கம் ஐயா, வாழ்த்துக்கள் ஐயா.
ம்.
ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். இந்த தமிழ் புத்தாண்டு இன்று இரவு கரெக்டாக மூன்றரை மணிக்கு மேல ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஓப்பன் ஆகக்கூடிய தமிழ் புத்தாண்டு விசுவாசுவ வருடம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு சுப வருஷம். இந்த சுப வருஷம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது நடக்கக்கூடியது. அதாவது தனிப்பட்ட ஜாதகங்களை தாண்டி பொதுவாக நம்ம பார்த்தோம்னா இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஆண்டு தான். இது வந்து பெரிய வருஷாதி நூல்னு ஒரு நூல் இருக்கு. அந்த நூல்ல போய் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய சுப பலன்களும் சில பலன்கள் நெகட்டிவான பலன்களும் போட்டிருப்பாங்க. ஏன்னா இந்த அறுபது வருடங்களுக்குமே அந்த புஸ்தகம் தான் ஒரு எல்லாருக்குமே ஒரு கையேடுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒவ்வொரு வருடத்தையும் சிறப்பா எழுதியிருக்கக்கூடிய ஒரு நூல். அந்த நூல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கு எழுதப்பட்ட பொதுவான விதிகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் பொதுவா மக்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் செழிப்படையும். அதாவது உணவுப் பொருட்களுக்கு பற்றாக்குறை வராது, அபரிவிதமான வளர்ச்சி உண்டுன்னு சொல்றாங்க. அதாவது எல்லா பொருட்களுடைய விலையும் நார்மலான ரேட்ல கிடைக்கும். அதே போல ரொம்ப வந்து நம்ம நம்ம வந்து கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை இருக்காது. உணவு பற்றாக்குறை, அதனால வந்து விலைவாசி உயர்வு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் எதுவும் வராதுன்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. இது போக வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் செழிக்கும் அப்படிங்கிறதை தாண்டி பொதுமக்களிடம் பொதுவாக பணம் புழக்கம் இருக்கக்கூடிய ஆண்டாக இது மாறும் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்துல வந்து பெரிய மாற்றங்கள். இந்த ஆண்டு எங்கேயாவது அரசாங்கங்கள் எங்கேயாவது வந்து தேர்தல் நடந்தால், இந்தியாவில் உலக லெவல்ல எங்க நடந்தாலுமே ஒரு மாற்றம் வந்தே தீரும். உதாரணத்துக்கு பாருங்க, இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அமெரிக்காவில வந்து பாத்தீங்கன்னா அரசியல் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அங்க எப்போ பத்து வருஷத்துக்கு ஒரு ஆள், ஒரு எட்டு வருஷத்துக்கு ஒரு ஆள் தான் மாறுவாங்க. ஆனா இந்த முறை வந்து நாலு வருஷத்துலயே மா மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதே போல இந்த ஆண்டு எங்க அரசியல் அரசியல் ரீதியாக ஒரு தேர்தல் நடந்தாலும் மாற்றங்கள் வரும். அரசர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு இந்த ஆண்டு. இந்த ஆண்டு வந்து அரசர்களுக்கு மட்டும் ஆகாது. ஏன்னா சூரியன் மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா நான்கு விஷயங்களுக்கு தலைவரா வராரு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கிழமைநாதனாவும் இந்த வருடம் ஓப்பன் ஆகக்கூடிய கிழமைநாதனாவும் சூரியன் தான் வராரு. எல்லாம் மண்டேன்னு சொல்லுவாங்க, மண்டே கிடையாது. நமது ஆறு டு ஆறு மணி இதுதான் நம்மளுடைய பஞ்சாங்கத்துல நாள் அப்படிங்கிறது காலையில ஆறுல இருந்து அடுத்த நாள் காலையில ஆறு வரைக்கும். அப்ப ஞாயிற்றுக்கிழமை இரவு, அதாவது விடியற்காலை மூன்றரை மணிக்கு மேல வர்றதுனால ஞாயிற்றுக்கிழமை சூரியன் தான் அதிபதி. சோ எல்லாத்தையுமே கிளன்ஸ் பண்ண போறாரு. அதாவது புதிய விதமான எல்லாத்தையுமே ஒரு சட்டத்திட்டம் எல்லாத்தையும் வகுத்து இப்படிதான் இருக்கணும்னு இந்த ஆண்டை வந்து வடிவ வடிவமைக்கக்கூடிய சூரியன் செவ்வாய் வீட்டுல உச்சம் அடைஞ்சு, அதாவது எப்பவுமே செவ்வாய் வீட்டுக்கு வரும்பொழுதுதான் பண்ணுவார், அதுவே ஓகே. அதுதான் வந்து நம்ம ஏப்ரல் மாதத்துல வரக்கூடிய அந்த புத்தாண்டை நம்ம கொண்டாடுவோம். சித்திரை மாதம் ஒண்ணு ஸ்டார்ட் பண்றோம். இருந்தாலும் இந்த முறை மொத்தத்தையும் தான் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறதுனால மொத்த சட்டத்திட்டங்களை மாற்றக்கூடிய ஆண்டாக இது இருக்கும். ரொம்ப கவனமா இருங்க. எல்லா விதத்திலையும் பொதுமக்களுக்கு ஒரு திருப்தியான ஆண்டாக இது அமையும். இது வந்து பொதுவான பலன். இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா அந்த பொது பலன்லயே வந்து பாத்தீங்கன்னா குரு ராகு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த இந்த அதாவது குருவுக்கு ராகு பதினொன்னுல இருந்தால் கூட ராகு வந்து குரு வீட்டுல இருந்து குருவினுடைய பாதத்திலேயே இருக்கார் இந்த வருஷம். சோ அந்த நான்காவது பாதம் என்பது பிரளயத்தை சொல்லக்கூடிய இடம். பிரளயம்னா மாற்றங்களை சொல்லக்கூடியது, புதிய விஷயங்களை உருவாக்குறதுன்னு சொல்லுவாங்க. சோ குழந்தை பிறப்புல கொஞ்சம் கவனமா இருங்க. அதே போல குழந்தைகளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய ஆண்டு, குறிப்பாக பெண் பிள்ளைகளை பார்த்து கொள்ள வேண்டிய ஆண்டு இந்த ஆண்டு. ரொம்ப ஜாக்கிரதையா குழந்தைங்க எங்க போறாங்க வராங்கிறது உங்க வீட்டுல இருக்கிற பெண் குழந்தைகளை சரியான முறையில பாதுகாத்துட்டு வாங்க. அதே போல நிறைய விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு இன்னல்கள் தரக்கூடிய ஆண்டாகவும் இது இருக்கு. இதெல்லாமே வந்து அதுல எழுதப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் தான். பொதுவாக ஜனன ஜாதகம் மாறும், அதுக்கேற்றபடி உங்க குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு நெகட்டிவான திசாபதிகள் போல கொஞ்சம் கவனமா பாத்துக்கங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். அதே போக மெட்டீரியல் லைஃப், அதாவது உலகத்தில் கிடைக்கக்கூடிய நம்ம சொல்றோம் இல்லைங்களா மெட்டீரியலான விஷயங்கள், அதாவது தங்கம், சில்வர், மற்ற இதர விஷயங்கள், நம்ம உலகத்துக்கு எதெல்லாம் தேவையோ அத்தனை விஷயங்களுமே மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய ஆண்டாக இது இருக்க போகிறது. அதாவது எல்லாமே விலை குறையும் அப்படி என்று எழுதியிருக்கிறாங்க. கண்டிப்பா ஏன்னா இது சுப வருடம் அப்படிங்கிற மக்களுக்கு பொதுவாக சாதகமாக இருக்கக்கூடிய ஆண்டுங்கிறதுனால இதனுடைய விஷயங்கள் எல்லாமே விலைவாசி குறைந்துதான் காணப்படும். இப்ப தங்கம் வெள்ளி எல்லாம் கேட்பாங்க எல்லாருமே, சார் குறையுமான குறையக்கூடிய ஆண்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். மே மே மாசத்துக்கு அப்புறம் தங்க விலை குறைய போது நம்ம சொல்லியிருக்கோம். சோ இது வந்து கண்டிப்பாக இந்த ஆண்டு நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கு. இது போக பாத்தீங்கன்னா பொதுவா நம்ம பார்க்க வேண்டியது இந்த லக்னம் எங்க ஓப்பன் ஆனா கும்ப லக்னத்துல ஓப்பன் ஆகுது. சுவாதி நட்சத்திரத்தை அன்று இது ஓப்பன் ஆகுது. அப்ப சுவாதினால பெருக்கம்னு அர்த்தம்.
சுவாதியம்னா பெருக்கம், தேன் கூடுன்னு சொல்லுவாங்க. தேன் கூடுன்னா என்ன? புதுசா உற்பத்தி பண்ணக்கூடிய இடங்கள் தான் எல்லாமே. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடியது, அதுவும் எழுதி வச்சிருக்காங்க. கொஞ்சம் கவனமா இருங்கன்னு சொல்லியிருக்காங்களே தவிர நிறைய உற்பத்தி ஆக உற்பத்தி ஆகக்கூடிய ஆண்டுகள். சோ பொதுவாக பொதுமக்கள்ல எந்த லக்னத்தாரர் இருந்தாலும் இந்த வருடம் குழந்தை பிறப்புக்கு சாதகமான ஒரு ஆண்டாக இருக்கும். இதை தாண்டி நீங்க ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் ராகு எங்க இருக்காரு பாருங்க, குரு வீட்டுல இருக்காரு. குரு என்பது உற்பத்தியை சொல்லக்கூடிய இடம், இன்னொன்னு ஜீவனத்தை சொல்லக்கூடிய இடம், அதே போல ஜோதிட, அதாவது இங்க இருக்க மொத்த மக்களையும் சொல்லக்கூடிய இடம் தான் இது. அந்த இடத்துல ராகு இருக்காரு. உலக மக்கள் பெருக்கமடையக்கூடிய ஆண்டாக இது மாறும். அதாவது இந்த வருஷம் நீங்க வருஷ கடைசியில வந்து பாத்தீங்கன்னா உலக மக்கள் தொகையில் ஒரு சதவீதம் அல்லது இரண்டு சதவீதம் கூடிடுச்சுங்கிற ஒரு அறிக்கையை நீங்க பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இந்த ஆண்டு இருக்க போகிறது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சனி அப்படிங்கிற கிரகமும் அதே இடத்துல, அதாவது காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல, இந்த கும்ப லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல இருக்காரு. தொழில் வளர்ச்சி அடையக்கூடிய ஆண்டுகள். இது வரைக்கும் தொழில் வளர்ச்சி போன ஆண்டு மைனஸா இருந்தது எல்லா இடத்துலயுமே. இந்த வருடம் தொழில் வளர்ச்சியை கொடுக்க கொடுக்கக்கூடிய ஆண்டாக இது மாறக்கூடிய விஷயங்கள் இருக்கு. அதே போல குரு அப்படிங்கிற கிரகம் இப்போதைக்கு இந்த ஓப்பன் ஆகக்கூடிய இடத்துல ரிஷபத்துலதான் இருக்காரு. ஆனால் அடுத்து வரக்கூடிய மாதங்களில் ஒரு மாதத்திலேயே வந்து நம்ம மிதுனத்துக்கு போயிடுவாரு. இந்த குருவை பொறுத்த வரைக்கும் அபரிமிதமான சில அற்புதமான விஷயங்களை பொருளாதார ரீதியாக பண்ணக்கூடிய ஆண்டாக இது இருக்கும். இதெல்லாம் பொது பலன்கள். சரி, தனி மனித ஜாதகத்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது என்ன பண்ணுன்னு கேட்டா ஒவ்வொரு ராசிக்குமே ஆதாயம் விரயம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதுல இந்த தனுசுவை பொறுத்த வரைக்கும் நம்ம பேசுற தனுசு தான். சோ தனுசுவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆதாயம் விரயம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சம அளவுல தான் இருக்கு. சோ அஞ்சு அஞ்சு அப்படிங்கிறதா, லாபமும் நஷ்டமும் பெரிய அளவுல இல்லை, ரெண்டு ஈக்குவலா இருக்கும். இது வரைக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா குரு இப்போ வந்து குரு வந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல, ஆக்சுவலா வந்து ஆறாம் இடத்துல இருக்காரு. அந்த குரு இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய பாசிட்டிவால தனுசு லக்னத்துக்கு பண்ணியிருக்காது. ஏன்னா இது வந்து பாசிட்டிவா பண்ணணும்னா நான்கு இடங்கள்ல இருக்கணும் இந்த குரு. இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா புதனுடைய வீட்டுக்கு போறாரு. புதனுடைய வீட்டுக்கு போகக்கூடிய குரு இந்த தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு குரு திசை நடக்குதுன்னா அவங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஆண்டாக இது மாறும். அதாவது எப்படின்னா பொருளாதார ரீதியாக நன்மை தரும், உறவு காரக ரீதியாக தீமை தரக்கூடிய ஆண்டாக மாறும். ஸோ உங்களுக்கு யாருக்கா தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கான குரு திசை நடந்தால் பொருளாதார ரீதியாக அடுத்த முன்னேற்றத்துக்கு போகக்கூடிய ஆண்டாக இது உபயோகப்படுத்திக்கலாம். சார் எனக்கு குரு திசை நடக்குது, கேது திசை நடக்குது, சந்திர திசை நடக்குது, எனக்கு இன்னும் பிரச்சனையாவே இருக்குமா அப்படின்னு கேட்டா இந்த ஆண்டு நீங்க மூச்சு விட்டுக்கலாம். எவ்வளவு பெரிய பொருளாதார சிக்கல்கள் இருந்தாலும் கொஞ்சமாவது மூச்சு விட்டு வெளியே வரக்கூடிய ஆண்டாக இருக்கும். இதே நீங்க வந்து ஒரு சனி திசையாக இருக்கு, சுக்கிர திசையா இருக்கு, செவ்வாய் திசையாக இருக்குன்னா உங்களுக்கு இந்த சனிங்கிற கிரகம் இது வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருந்து இப்ப போயிட்டு இருக்க இடம் வந்து நாலாம் இடத்துல, அதாவது தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு நாலாம் இடத்துல போறாரு. நாலாம் இடத்துல போகிறதுனால என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா சனிக்கு குரு வீடு ஆகாத ஒரு வீடு. எல்லாருமே சனி குரு சேர்ந்தா நல்லது நல்லதும்பாங்க, நாங்க சொல்லவே மாட்டோம். இந்த ராசி லக்னத்துக்காரங்க சனி நான்காம் இடத்துக்கு போனால் விரய செலவுகள் உண்டு. எப்படிப்பட்ட விரயம்னா வீடு மாற்றம், வண்டி மாற்றம், வாகனங்கள் மாற்றங்கள், இது மாதிரி செலவுகள் நிறைய அதிகரிக்கும். இதுக்கெல்லாம் நீங்க செலவு பண்ணிக்கலாம். லக்ஸரியான லைஃபுக்கு நீங்க என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் பண்ற வரைக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா இந்த ராசியினுடைய நட்சத்திரங்கள்லாம் பாத்தீங்கன்னா நான் சந்திர சனியுடைய நட்சத்திரங்கள் நாலு எட்டு பன்னெண்டுல இருக்கும். இந்த நாலு எட்டு பன்னெண்டு என்பது ஒரு விரயத்தை சொல்லிட்டே இருக்கும். அப்போ வீடு சம்பந்தப்பட்ட வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செல பண்ணக்கூடிய செலவுகள் எதுவுமே பெரிய மைனஸ் இல்லை. அது எப்படி ஒரு ஒண்ணு கொடுத்து ஒண்ணு வாங்குற மாதிரி. ஆனால் அதுக்கு ஈக்குவலா தொழில் ரீதியா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா லாக் ஆகக்கூடிய ராசி இது வந்து யாருக்குன்னா சனி திசை, செவ்வாய் திசை, சுக்கிர திசை, இந்த திசைகள் போறவங்க மட்டும் கவனமா இருந்துக்கங்க.
ஏன்னா பெரிய கிரகம் அது நெகட்டிவா நடத்துக்கு போகுது. எல்லாம் நாலாம் இடத்துக்கு போகுது, நல்லா இருக்கு நல்லா இருக்குங்க. நாலாம் இடம் என்பது சொத்துக்களை பற்றி பேசக்கூடிய இடம். அந்த இடத்துல நீங்க வந்து அதுக்கு நேர் ஆப்போசிட் வீடானா பத்தாம் இடத்துல கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினீங்கன்னா தொழில் ரீதியாக லாஸ் அடையக்கூடிய ராசி. ஏன்னா பத்தாம் இடத்துக்கு பாதக ராசியில் அந்த சனியானது சஞ்சரிச்சிருக்காரு. அப்போ நீங்க தொழில் ரீதியா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பொருளாதாரம் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திக்கும். இதே குரு திசை போறவங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன், குரு திசை போறவனுக்கு நல்லது. ஏன்னா பொருளாதார பாதகத்தை சொல்லக்கூடிய குரு அதுக்கு பதிலாக புதன் என்கின்ற வீட்டுக்கு வரார். புதன் வீட்டுக்கு குரு வரும்போது தொழில் ரீதியா நல்லா இருக்கும். இங்கதான் நீங்க புரிஞ்சுக்கணும். தனுசு ராசி தனுசு லக்னத்துக்காரங்க குரு கேது சந்திர திசைகள் போயிட்டு இருந்தால் இது வரைக்கும் எனக்கு வேலை கிடைக்கல, ஒரு வீடு அமையல, சொத்துக்கள் அமையல அப்படிங்கிறவங்க எல்லாம் இந்த வருஷம் சிறப்பாக இருக்கும். அதுக்கு ஈக்குவலா சனி செவ்வாய் சுக்கிர திசைகள் போறவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு. ஏன்னா திசாபுத்திகள் அடிப்படையில் தான் பலன்கள் நடக்கும். அப்ப அதனுடைய அடிப்படையில பார்க்கும்போது இந்த ராசிக்காரங்களுக்கு சனி செவ்வாய் சுக்கிர திசைகள் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. நிறைய விரயங்கள் வரப்போகுது. தொழில் ரீதியா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடவே பண்ணிட வேண்டாம். அடுத்த ஒன்றரை ஆண்டுகள், ஏறக்குறைய ஒன்றரை வருஷம் நீங்க இந்த பிட்காயின் ஆகட்டும் இல்ல வந்து ஷேர் மார்க்கெட் ஆகட்டும் எந்த ஒரு பொருளையும் தொழில் ரீதியா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப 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 கவனமா இருக்க வேண்டிய ஆண்டு. சரி, அடுத்தது வந்து பாருங்க, ராகு கேது எங்க இருக்குன்னு பாருங்க. ராகுவும் கேதுவும் இந்த வருஷம் இந்த மே மாதம் வரைக்குமே ஆஹ் நம்மளுடைய மீனத்துல தான் இருக்க போறாரு. மீனத்துல இருந்து ரிவர்ஸ் ஆகும்போது எங்க வருவாருன்னா அகைன் வந்து கும்பத்துக்கு வராரு. கும்பத்துக்கு வரக்கூடிய ராகுவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான விஷயம் தான், பாசிட்டிவான விஷயம். மூன்றாம் இடத்துல அசுபகரங்கள் இருப்பது ரொம்ப நல்லது. இப்ப சூரியன் ராகு புதன் திசைகள் போறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மூணு ஏழு சுப விரயங்கள், சுப செலவுகள் ஆகக்கூடிய ராசிகளாக இது மாறும். வீட்டுல சுப காரியங்கள் நடக்கும். சுப காரியங்கள் என்ன, ஒரு கல்யாணம் பண்ணலாம், ஒரு குழந்தை பிறப்புக்காக வெயிட் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நான் ஐவிஎஃப் போலாமான்னு கேட்டீங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகளை தேடி கொடுக்கும். ஒரு வீட்டு கிரக பிரவேசம் பண்ணலாம், ஒரு சொத்து மாற்றம் அல்லது சொத்து வாங்குறது விற்கிறது எது வேணாலும் பண்ணலாம். எல்லாமே சுப விஷயங்களா நடக்கும். எது யாருக்கு? சூரிய திசை, ராகு திசை, புதன் திசை போறவங்களுக்கு மட்டும். அதை விட்டுட்டு மற்ற திசைகளை கொண்டு வந்து நீங்க கால்குலேட் பண்ணீங்கன்னா நெகட்டிவா போயிடும். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா இந்த ராகுவும் வந்து அன்ஃபேவரபிளான பிளானட். யாருக்கு? தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு கண்டிப்பாக அது சனி வீட்டுக்கு வர்றது சிறப்பை தரும். ஏன்னா மூணாம் இடத்துல ஒரு அசுப கிரகம் இருக்கிறது சிறப்பு. அதே நேரத்தில் சுப செலவுகளாக தான் கன்வெர்ட் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ல போனீங்கன்னா அதுவும் லாக் ஆயிடும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நாங்க பொதுவாகவே தனுசு ராசி தனுசு லக்னத்தை பிரிக்கும் பொழுது நாங்க கே நாங்க சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நல்ல கிரகங்கள் எது கெட்ட கிரகங்கள் எதுன்னு பார்ப்போம். அப்ப நல்ல கிரகங்கள் அப்படிங்கறது வந்து தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி, சுக்கிரன், புதன், ராகுதான். இது என்ன மாதிரி சூழ்நிலையில இருக்குன்னு எடுத்துட்டு அது திசா புத்திகளாக இருந்தால் நன்மை, இல்லைன்னா மைனஸ். இப்போ இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு இந்த குரு கேது சந்திரன்லாம் போயிட்டா ரொம்பவே நெகட்டிவான பாயிண்ட், ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. இதுதான் மெயினா சொல்ல வர்றது. இதை தாண்டி சார் எனக்கு வந்து வெளிநாடுக்கு போகக்கூடிய யோகம் உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். தொழில் ரீதியாக வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் இந்த காலகட்டம் உண்டு. ஏன்னா ராகு மூணுல வருவதும் குருவானவர், அதுவும் லக்னாதிபதி ஏழாம் இடத்துக்கு போவதும் வெளிநாட்டு யோகத்தை சொல்லக்கூடிய இடம் ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. ஏன்னா செவ்வாயுடைய சாரத்தில் குரு சஞ்சாரிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அஞ்சு பன்னெண்டு கூடிய விஷயங்களை ஆக்டிவேட் பண்ணும். அஞ்சு பன்னெண்டா பூர்வீகத்தை விட்டு வெளியேறுவதுன்னு அர்த்தம். ஐந்தாம் இடம் என்பது பூர்வீகம், பனிரெண்டு என்பது மறைந்து வாழக்கூடிய வாழ்க்கை. அப்போ பூர்வீகத்தை விட்டு வெளியே போறவங்க இவங்க தான். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த குரு கேது சந்திரன் போறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்கன்னு சொல்லியிருக்கோம். மாறாக சனி செவ்வாய் சுக்கிரன் நடக்கக்கூடிய திசை நடக்கிறவங்க பிசினஸ் பண்ணீங்கன்னா லாஸ் பண்ணிட்டு தலைமறைவு ஆகக்கூடிய வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய இடமாவும் இது மாறிடும். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. நான் ரொம்ப சிம்பிளா சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, குரு கேது சந்திர திசைகள் போறவங்க இது வரைக்கும் தொழில் ரீதியா கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த வருஷம் மூச்சு விட்டுக்கலாம், அது பாசிட்டிவ். செவ்வாய் சுக்கிரன் சனி திசைகள் நடந்துட்டு நல்லா இருந்தவங்க இந்த வருஷம் கொஞ்சம் கவனமா இருங்க, இல்லைன்னா பிரச்சனைகள் தேடி வரும். சூரியன் ராகு புதன் திசைகள் போறவங்க தொழில் ரீதியாகவும் இன்வெஸ்ட்மெண்ட் ரீதியாகவும் ரெண்டுலையுமே கவனமாக இருக்க வேண்டியது. ஏன்னா சூரியன் ராகு புதன், இது ராகு திசை நடக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் பரவாயில்ல, இந்த சூரியனும் புதனும் நடக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா புதன் வந்து மாதாந்த மாத கிரகங்கள் தான், ஆனால் அவர் இப்ப இருக்கிற இடமே குரு வீட்டுல. சோ இந்த ஆண்டு தொடக்கத்திற்கான தொடக்கத்திற்கான ஒரு ஜாதகம் போகும் போடும்போது புதன் என்கிறவர் ரொம்ப நெகட்டிவா இருக்காரு. அந்த நீசம் அடைஞ்சிட்டாரு, வக்ரம், அதெல்லாம் கான்செப்டே இல்லை. குரு வீட்டுக்குடைய குரு வீட்டுல போகக்கூடிய புதன் நெகட்டிவா தான் பண்ணுவாரு. சோ கண்டிப்பா புதன் திசை போறவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. பொதுவாக பலன்களாக பார்க்கும் பொழுது நான் வந்து தனுசுவை பொறுத்த வரைக்கும் சொல்றது பெரிய லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை. சோ தாராளமாக நீங்க அடுத்த கட்டத்துக்கு முன்னேறக்கூடிய ஒரு ராசியாக இது மாற இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, வரக்கூடிய கோச்சாரங்களும் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ராசிகள் இந்த ராசிக்கு ரொம்ப முக்கியத்துவம். நான் சொன்ன அந்த திசை வாரியா பிரிச்சீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். திசையை மிக்ஸ் பண்ணிட்டு கீழே கமெண்ட்ல வந்து எனக்கு நடக்கல உனக்கு நடக்கலாம் நடக்காது. ஏன்னா திசா புத்திகளுக்கு அடிப்படையில் எடுக்க வேண்டிய பலன். ஜனன ஜாதகத்துல ஒரு திசை போயிட்டு இருக்கும் இல்லையா, அதை மூணு மூணா பிரிச்சு சொல்லியிருக்கேன். இதனுடைய அடிப்படையில பாருங்க, கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய ராசியாக மாறும். இது போக வந்து மெயினா தொழில் வேணும் அப்படின்னு நீங்க யாராவது எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து உங்களுக்கு இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துக்காரங்க போக வேண்டிய இடமே வந்து குருவாயூர். குருவாயூர் ஒரு முறை போயிட்டு நீங்க அங்க வந்து வாழைப்பழ தானத்தை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பாக இது மாறும். ஏன் குருவாயூர் சொல்றோம்னா பத்தாம் இடத்துக்கு அபிஜித்தே புதனாகத்தான் வருவாரு. அந்த இடத்துல குரு சஞ்சாரிக்கிறார். உங்களுடைய இன்கம் நல்லா வரணும்னா அங்க வாழைப்பழ தானம் அல்லது லட்டு தானம் கொடுக்கணும். குறிப்பா குருவாயூர் போயிட்டு வந்தீங்கன்னா குருவாயூரை சொல்லக்கூடிய இடமே வந்து மிதுனம் தான். சோ மிதுனத்துல அந்த கிரகம் உட்காரும் பொழுது நீங்க மிதுன ராசி ரீதியாக அந்த அபிஜித்தை எடுக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயங்களை காணலாம். அதே போல உங்களுக்கு பத்திரம் சார்ந்த விஷயங்களை பிரச்சனைகள் இருக்குன்னா இந்த வருடம் அது தீந்துரும். ஏன்னா குருங்கிறது மூலப்பத்திரம். மூலப்பத்திரம் அந்த பத்திரமா எனக்கு ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு சார், இது வரைக்கும் எனக்கு கேஸ் நிறைய சந்திச்சிருக்கேன், இந்த கேஸ் விடிவு காலம் வர்றது. அதே போல பிரச்சனைகள் இருந்து வெளியே வரக்கூடிய காலமாக இது மாறும். ஏன்னா மூலப்பத்திரத்தை சொல்லக்கூடிய குரு புதன் வீட்டுக்கு போய் புதனும் குரு பரிவர்த்தனை யோகத்துல இருப்பாங்க இந்த காலகட்டம். அந்த இடத்துல என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா ஒரு பாசிட்டிவான விஷயத்தை பண்ணி கொடுத்துருவாரு. இதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா சனியும் வந்து மூணாம் அதிபதி நாலுக்கு போறாரு. நான் என்ன சொன்னேன் ஏற்கனவே, மூன்றாம் அதிபதி நாலுக்கு போனா விரயங்கள் உண்டு சொன்னேன். எதுல சுப விரயங்களா பண்ணிக்கணும். தொழிலா போட்டா மட்டும் டோட்டல் லாஸ். ஏன்னா பத்தாம் இடத்துக்கு அது நெகட்டிவ்னு சொல்லியிருக்கேன். அப்போ நாலாம் இடத்துக்கு அது பாசிட்டிவ் பண்ணுவார். அப்போ சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் தீந்துரும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இது எல்லாமே சிறப்பாக உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய காலகட்டங்களாக மாறும். சனியினுடைய பார்வையெல்லாம் பாருங்களேன், மூணு ஏழு பதினொன்னுல இருக்கும். அது பாத்தீங்கன்னா எக்ஸாக்டா ஆறாம் பாவத்தை பார்ப்பாரு, பத்தாம் பாவத்தை பார்ப்பாரு. அது போக சாரி அவ ஆறாம் பாவம் பத்தாம் பாவம், அதன் போக வந்து பாத்தீங்கன்னா லக்ன பாவத்தையே பார்ப்பாரு. இந்த சனி நெகட்டிவ் பிளானட் சொன்ன ஆறாம் இடம் கடன் கேட்டா முதல் ஆளா உங்களுக்கு கிடைக்கும். கடன்காரன் ஆக்கி உட்கார உட்கார விட்டுரும். கவனமா இருங்க. தொழிலுக்காக ஒரு கடன் வாங்கி கடனை கடன் வாங்கி அதன் மூலியமா தொழில் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இது வாங்கலாமான்னு கேட்டா சனி செவ்வாய் சுக்கிர திசைகள் போகிறவங்க முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்த்துருங்க, அதுதான் நல்லது. அதுவே குரு கேது சந்திர திசைகள் போவங்க அந்த கடனை வாங்கிக்கலாம், அது சுப செலவுகளாக மாத்திக்கலாம், அல்லது நீங்க தொழிலுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அதே போல குரு வந்து பாருங்க அஞ்சு ஏழு அஞ்சு ஏழு ஒன்பது பார்வைகளாக பதினோராம் இடத்தை பார்க்கிறாரு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், குரு நல்ல இடத்துக்கு வந்திருக்காரு. ஏன்னா பாதகஸ்தானத்துக்கு வந்துருச்சு, பாதகஸ்தானத்துக்கு வருதுன்னு சொல்லுவாங்க. அது உயிர் பாதகம் தான், பொருள் பாதகம் அல்ல. பொருளாதாரத்தை கொடுக்குங்கிறதுனால பதினோராம் இடமான லாபத்தை மிக உயரிய அளவில் கொடுக்கக்கூடிய லக்னமாக அது மாறும். லக்ன பாவத்தை பார்ப்பதனால் லக்னம் வெளிப்படும், வெளி உலகத்துக்கு தெரியப்படும். அதே போல ஒன்பதாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்ப்பதனால உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பான ஒரு இடத்துக்கு வரக்கூடிய காலகட்டமாக இது மாறும். அதனால வந்து இதை கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க. நான் சொன்ன அந்த குருவாயூர் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப அருமையா இருக்கும். இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கிறவங்க பொதுவாக இந்த எட்டாம் இடத்துல கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு எடுப்போம். அதோடைய அபிஜித் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க செவ்வாயுடைய வீடான நம்ம முருகனை குறிக்கக்கூடிய இடம். அது எங்கன்னா சூரியன் உச்சமாகக்கூடிய இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய இடம். அதே இடத்துல பாருங்க, சூரியன் கேது சாரத்துல வாங்க தன்னுடைய தன்னுடைய மொத்த விஷயத்தையும் ஆஹ் கிரகண தோஷத்துல இருக்கக்கூடியது. சரிங்களா? கிரகண தோஷத்துல இருக்கு. அப்ப என்னன்னா தன்னுடைய உச்சம் அடைந்திருந்தால் கூட அந்த இடத்துல அவருக்கு பவர் கம்மி. அப்போ சூரியன் பவர் கம்மியாகி செவ்வாயினுடைய பவர் அதிகமா இருக்கக்கூடிய இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா சுவாமிமலை. அப்பனுக்கே பாடம் சொல்லி கொடுத்த சுப்பன் இருக்கக்கூடிய இடம் அது. சுவாமிமலை தரிசனம் செஞ்சீங்கன்னா கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கண்டிப்பா அது உங்களுக்கு சாதகமாக மாறும் என்று கூறி வாய்ப்பு கொடுத்த அத்தனை நல்ல குணங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். இந்த Rajanilai டிவியின் வாயிலாக நம்மள ஒரு அற்புதமான இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு நம்ம ஒரு பலனை சொல்லியிருக்கோம். இது இது வந்து பொது பலனாக இருந்தாலும் உங்க ஜாதக ரீதியாக அந்த அந்த ராசிகளை நான் அந்த கிரக நிலைகளையும் அந்த எந்த திசா புத்தி போகுதுங்கிறதையும் நான் பிரிச்சு சொல்லியிருக்கேன். ஒரு முறை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பக்கத்துல இருக்கிற ஜோசியரை கனெக்ட் பண்ணுங்க, கேட்டுட்டு முடிவு பண்ணுங்க. அப்படியே பிளைண்டா எடுத்துக்காதீங்க. ஏன்னா ஜாதகத்துல திசா புத்திகளுடைய மாற்றங்களுக்கு ஏற்ப சில விஷயங்கள் மாறுபடும். ஆனால் இப்ப சொன்ன இந்த திசா புத்திகளின் அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்கள் நிறைய விஷயங்கள் உங்க லைஃப்ல நடக்கும். ஆஹ் இந்த rajanilai tv உரிமையாளர் ராஜசேகர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள். வாழ்க வளமுடன்.
ஐயா ஐயா வணக்கம்.
நன்றிங்க.
ரொம்ப தெளிவா தனுசு ராசி பத்தி சொன்னீங்க. ஏன்னா வந்து இருக்கிறதுலயே வந்து குருங்கிற இடம் காலச்சக்கரப்படி ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தனுசு ராசி. சிறப்பா சொன்னீங்க. அதே மாதிரி அப்ப இந்த தனுசு ராசி குரு பார்த்துட்டு இருக்கிறாரு. நிறைய விஷயங்கள் அழகா சொன்னீங்க. நான் கேள்வி கேட்கறக்கே இடம் இல்லை, சந்தேகமா கேள்வி கேட்கறக்கே இடம் இல்லை. இருந்தாலும் ஒரே ஒரு கேள்வி கேட்டது எனக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நானு.
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த பொதுவா வந்து திருமணம்ங்கிற விஷயம் வந்து தனுசு ராசிக்காரருக்கு பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குங்களா ஐயா? பொதுவா ராசிப்படி, அதாவது நமக்கு லக்னமெல்லாம் இருக்கட்டும், ஜாதகம் இருக்கட்டும், ராசிப்படி ஏதாவது திருமண சம்பந்தமான விஷயங்கள்.
கண்டிப்பாங்க. திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு குரு கேது சந்திர திசைகள் போறவங்க திருமணம் ஆயிடுங்க. குரு கேது சந்திர திசைகள் போனாலும், குரு கேது சந்திரனுடைய சாரத்துல கிரகம் நின்று திசை நடத்தினாலும், குரு கேது சந்திரன் வீடுகளை, கேதுக்கு வீடு கிடையாது. சோ சந்திரன் வீட்டுல குரு வீட்டுல கிரகம் நின்று இப்ப திசை நடத்தினா கல்யாணம் ஆயிடும். இந்த காலகட்டங்கள் திருமணத்துக்கான பாவங்களாக வேலை செய்யும்.
அருமை.
ஜோதிடர்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா த ஜோதிடத்துல நிறைய பேர் தனுசு ராசிக்கார ஜோசி இருக்காங்க, நம்ம கூடவே தனுசு ராசி ஜோசி இருக்காங்க.
ம் ம் தனுசு ராசி அப்படிங்கிறது ஜோதிடர்களுக்குன்னு பொதுவா எடுத்தீங்கன்னா ஜோதிட பாவங்கள் ஐந்து பதினொன்று காலபுருஷனுக்கு.
எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஸோ காலபுருஷனுக்கு ஐந்து பதினொன்று மூணாம் இடத்தையும் சொல்லிக்கலாம். மூணாம் இடம் என்பது புதன் வீட்டுக்கு குரு வராரு. கண்டிப்பா ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள், அறிவு சார்ந்த விஷயங்கள் அழகாக வெளிப்படக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் இது இருக்கும். இதுல பொறுத்த வரைக்கும் நாலேஜ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்க ஏதாவது புதுசா ஒன்று கத்துக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டங்கள் புதன் வீட்டுக்கு குரு வராரு. குருனா மூளை, புதன்னா புத்தி, இது ரெண்டும் ஒரு இடத்துல சேர்ந்தா எப்படி இருக்கும்? சிறப்பான ஒரு அருமையான ஒரு பலனை செஞ்சிடும். கண்டிப்பாக ஜோதிடர்களுக்கு அருமையான ஒரு காலகட்டம். நான் தான் சொன்னேன், இதுல வந்து அந்த ராசிகள் இருக்கணும், இருந்தா சிறப்பா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம். இந்த பொதுவா ஒரு ஒரு முத்தா இப்ப ஒரு ஹைலைட்டா ஒரு பாயிண்ட் சொல்லுங்க, தனுசு ராசிக்காரருக்கு எப்படி இருக்கும் ஒரு ஹைலைட்டா ஒரு
ஹைலைட்டா சொல்லணும்னா இதுவரை இதுவரை இருந்த சிரமங்கள் குறைஞ்சிரும். அதாவது மூச்சு விட்டுக்கூடிய மூச்சு விட்டுக்கூடிய காலகட்டம், அப்பாடா அப்படின்னு உட்காரலாம், அதுக்கான ஒரு காலகட்டம்.
ரொம்ப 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 சந்தோஷம். இவ்வளவு நேரம் பொறுமையாக என்னுடைய கேள்விக்கு சொன்னீங்க. இந்த டிவியில Rajanilai டிவியில வந்து பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்காக தெளிவா பதில் சொன்னீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா.
நன்றிங்க, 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 நன்றிங்க.
நன்றி, வணக்கம் ஐயா.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.